யாருக்காக இங்க நிற்கிறேன்? மண்டபத்தில் வைத்து வெளுத்து வாங்கிய வானதி, காட்டு தீயாக பரவும் வீடியோ. தனியார் மண்டபம் ஒன்றில் நடந்த நிகழ்ச்சி ஒன்றில் கோவை தெற்கு சட்டமன்ற உறுப்பினர் vanathisrinivasan ஆவேசமாக பேசிய செல்போன் வீடியோ தற்போது பெரும் பரபரப்பை உண்டாக்கியிருக்கிறது. பிரதமர் மோடி விஸ்வகர்மா திட்டத்தில் மக்களுக்கு முன்னேற பணத்தை கொடுக்க தயாராக இருக்கிறார். ஆனால் மாநில அரசு அதை அமல்படுத்த மறுக்கிறது. இவை எல்லாத்தையும் விட இதெல்லாம் நீங்க கேட்க வேண்டும். பக்கத்தில் உள்ள எல்லா மாநில மக்களும் சொந்த உழைப்பில் முன்னேற பணம் கிடைக்கிறது. ஆனால் ஏன் தமிழ்நாட்டில் அமல்படுத்த மறுக்கிறீர்கள் என நீங்க எப்போவாவது ஸ்டாலினை பார்த்து கேட்டீர்களா என ஆவேசமாக மக்களின் நலனுக்கு வானதி பேசிய வீடியோ இன்று ஒவ்வொரு தமிழக மக்கள் மத்தியிலும் தாக்கத்தை ஏற்படுத்துகிறது.
எல்லாரும் பணத்தை வாங்கி தொழில் பண்ணி முன்னேறி போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க தமிழ்நாட்டுல பிறந்த ஒரே காரணத்தால இன்னைக்கு அந்த தமிழ்நாட்டுல அந்த திட்டத்தை இங்க இருக்கக்கூடிய மாநில அரசு அமல்படுத்தாம இருக்கு. என்ன சொல்றாங்க? குலத்தொழில். என்ன சொல்றாங்க? திராவிட முன்னேற்ற கழகத்தை சார்ந்தவங்க குலத்தொழிலை நாங்க பண்ண விட மாட்டோம், இந்த திட்டத்தை அமல்படுத்த மாட்டோம்னு சொல்றாங்க. குலத்தொழிலை நான் அனுமதிக்க மாட்டேன்னு சொன்னா அப்ப விஸ்வகர்மா சமுதாயத்தோட மக்களை நீங்க முடிவெடுங்க. நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை பேசுறீங்களோ, நீங்க எதை வச்சு எங்க சமுதாயத்தோட பெருமையை குறைக்க கூடாதுன்னு பேசுறீங்களோ, உங்க சமுதாயத்துக்கு பெருமையே கிடையாதுன்னு ஒருத்தன் சொல்லிட்டு இருக்கான். உங்களை கேள்வி கேட்கறதுக்கு உங்களால முடியல. உங்களுக்கு கோடிக்கணக்கான பணத்தை கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு பிரதமர் மோடி காத்துட்டு இருக்காரு. எப்படியாவது என்னோட மக்களுக்கு கொடுத்து கைதூக்கி விட மாட்டோமான்னு காத்துட்டு இருக்காரு. பக்கத்துல எல்லா மாநிலங்களும் அமல்படுத்துறாங்க. தமிழ்நாடு கவர்மெண்ட் இதை அமல்படுத்த மாட்டேன் குடிவாதம் குடிச்சிட்டு இருக்காங்க. உங்களோட கோபம் நியாயமா யார் மேல வந்திருக்கும்? யார் மேல இப்படி கோபம் வந்திருக்கும்? தமிழ்நாடு கவர்மெண்ட் கேள்வி கேட்கறதுக்கு உங்களுக்கெல்லாம் யாருக்கும் முடியல. ஒரு அம்மா வந்து ஒரு வார்த்தை சொன்னாங்கிறதுக்காக நீங்க இத்தனை நேரம் ஆர்ப்பாட்டம் அடிக்கிறீங்களே, எங்காவது உங்களோட ஒரு போஸ்ட் ஏன் கர்நாடகாவுக்கு கொடுக்குறாங்க, ஆந்திராவுக்கு கொடுக்குறாங்க, தமிழ்நாட்டுல ஏன் கொடுக்கல யாராவது கேட்டீங்களா? ஆமா, நீ ஓட்டு போட்டா நான் எம்எல்ஏ இருக்கேன். நான் யாருக்கு வேலை செய்ய வந்திருக்கேன்? உங்களுக்காக வேலை செய்யறதுக்கு நான் எம்எல்ஏவா வந்திருக்கேன். உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேன். உங்களுக்காக நான் பேசிட்டு இருக்கேங்க. போனதா முதல் கொண்டு நான் பேசிட்டு இருக்கேன். எங்க விஸ்வகர்மா சமுதாயத்துக்கு இந்த திட்டத்தை தமிழ்நாட்டில் அமல்படுத்துறதா கேள்வி கேட்கிறேன். உங்களுக்காக நான் பேசுறேன். நீங்க எனக்கு எம்எல்ஏ நாங்க ஓட்டு போட்டீங்க, இது போடாம போடுறீங்க. நான் கையா சொல்றேன், 45,000 ஓட்டு. திருப்பியும் சொல்றேங்க, BJP கட்சிக்காரங்க என்னைக்கும் அரசியல் அதிகாரத்துக்காக என்னைக்கு கொள்கை அம்மா வச்சு.
வெறும் எம்எல்ஏ எம்பி பதவிக்காக நாங்க அரசியல் இல்லைங்க. மக்களுக்கு வேலை செய்வதற்காக வந்திருக்கோங்க. நான் வக்கீல் ஹைகோர்ட்ல அண்ணன் சொன்னாரு, 20 வருஷத்துக்கு முன்னாடியே மிகப்பெரிய வக்கீல் தாங்க, மாசம் லட்சக்கணக்கில் சம்பாதிச்சதா. ஆனா அத்தனை தூக்கி எறிஞ்சிட்டு என்னோட கனவு எங்க வீட்டுக்காரர் எப்ப சாப்பிட்டாருன்னு எனக்கு தெரியாது. என் குழந்தைங்க 3 வேளை சாப்பிட்டாங்க இல்லையா நான் கவலைப்பட்டதில்லை. நான் என்ன தெரியுமா நினைச்சேன், இந்த கட்சி எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்குது, நான் இந்த மக்களுக்கு உழைக்கிறதுக்காக இங்க வந்திருக்கணும்னு நினைக்கிறேன். அதே அம்மா நிர்மலா அம்மா தமிழ்நாட்டுல இந்த திட்டத்தை அமல்படுத்த முடியல வேதனையோட பேசுறதை விட்டுட்டு, சரி நீங்க சொல்ற மாதிரி உங்களோட பயம், கவலை, அக்கறை எல்லாத்தையும் நான் புரிஞ்சுக்கிறேன், நான் இருந்து பேசுறேன். ஆனா உங்க கையில வர வேண்டிய சோயா லட்சக்கணக்கில் வர வேண்டியதை கவர்மெண்ட் வந்து மறுக்குது. நாளைக்கு உங்க குடும்பம் நல்லா இருந்தா உங்க குழந்தை குட்டிங்க நல்லா இருக்கும். உங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுட்டு அதுல அந்த திட்டத்துல என்னென்னவெல்லாம் இருக்கு தெரியுமா உங்களுக்கு? யாராவது அதை பத்தி எடுத்துக்கிட்டு முயற்சி பண்ணீங்களா? நீங்க ஒரு பொருளை உற்பத்தி பண்ணீங்கன்னா அதை மார்க்கெட் பண்ண உங்க கூட அரசாங்கம் பொறுப்பெடுத்துக்கிறீங்க. நீங்க போய் எங்க நிக்க வேண்டாங்க. முத்ரா திட்டத்திலிருந்து எல்லா திட்டத்திலையும் நீங்க உற்பத்தி பண்ற பொருளை கூட அரசாங்கம் நாங்க மார்க்கெட் பண்றோம்னு சொல்றாங்க. எனக்கு ஒரு பெரிய ஒரு கனவு இருக்கு. இந்த கோயம்புத்தூர்ல தங்க நகை தொழிலாளர்கள் என்னோட வாக்குறுதி எதுவும் கொடுத்துட்டேன். நீங்க உற்பத்தி பண்ற தங்க நகைகளை உலகமே நம்மளை பார்க்கணும். இது கோயம்புத்தூர் நகையான்னு பார்க்கக்கூடிய அளவுக்கு நீங்க உருவாக்கி காட்டணும்னு நான் நினைக்கிறேன். எல்லா ஊருக்கு அடையாளம் இருக்கு, எல்லா ஊருக்கு அடையாளம் இருக்கு. நீங்க சொல்றீங்க இல்லையா, ஒவ்வொரு ஜாதிக்கும் ஒரு பெருமை இருக்குது, அந்த மாதிரி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒரு பெருமை இருக்கு. உற்பத்தி செய்யக்கூடிய ஒவ்வொரு ஊருக்கு அந்த பெருமை இருக்கு. நான் எப்படி பார்த்தேன், இந்த கோயம்புத்தூர்ல மான்செஸ்டர் அப்படின்னு டெக்ஸ்டைல சொல்லுவாங்க. டெக்ஸ்டைலுக்கு நான் ஒவ்வொரு தடவையும் சொல்றேன், டெக்ஸ்டைலுக்கு ஈக்குவலா எங்க ஆளுங்க தங்கத்துல விளையாடிட்டு இருக்காங்க. அவங்களோட கற்பனை திறன் அந்த மாதிரி இருக்கு, அவங்க வேலை செய்யக்கூடிய நேர்த்தி அப்படி இருக்கு. ஆனா தம்பி தம்பி சொன்னாரு, கையில கைத்துறை ஒன்றை கற்றுக்கொள்ள கவலை உனக்கில்லை சொல்ற அந்த காலத்தை மாறி போய் கையில தொழில் இருந்தா கூட அந்த குடும்பம் தற்கொலை பண்ணிக்கிறேன், அதுக்கு என்ன காரணம் யோசிச்சீங்களா? கையில தொழில் இருந்தா ஏங்க தற்கொலை பண்ணிக்கிற அந்த குடும்பம்? அதை என்னைக்காவது யோசிச்சு பார்த்தீங்களா? நீங்க கையில தொழிலை வச்சுட்டு கூட வறுமையில நீங்க இருந்துட்டு இருக்கீங்க, வீட்டுக்கு வாடகை கொடுக்க முடியல, குழந்தைகளுக்கு படிப்பு வந்து சொல்லித்தர முடியல. அப்ப இந்த வாழ்க்கையை மாத்தணும்னு பிரதமர் மோடி நினைக்கிறார். உங்களை கைப்பிடிச்சு அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகணும். இது ஒரு வளர்ந்த நாடா இருக்கணும்னு சொன்னா இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமகனும் வாழ்க்கையில உயர்ந்தாகணும்னு நினைக்கிறேன்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND TAMIL 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.